அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு முனிவர் வந்து மரத்துக்கடியில் உட்காந்துருக்காரு. அவரை தேடிக்கிட்டு ஒரு பறவை வருது. அந்த பறவை அவர்கிட்ட என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, முனிவரை நான் வந்து இந்த உலகத்தையே சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு முதல் படியா வந்து நான் என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடலை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். கடலை போறதுக்கு எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு எவ்வளவு தூரம் போறியோ போ, ஆனா முடிஞ்ச வரைக்கும் முதல்ல எந்த இடத்துல நீ சோர்வு அடையிறன்னு ஃபீல் பண்றியோ அப்ப திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்றாரு. பறவையும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போகுது. ஒரு நூறு கிலோமீட்டர் போன உடனே அந்த பறவை சோர்ந்து அப்படியே சோர்ந்து போய் அதனால ரெக்கை விரிச்சு பறக்கவே முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. திரும்ப வந்துருச்சு. திரும்ப வந்து அந்த முனிவர்கிட்ட பாக்குது, நீங்க சொன்ன மாதிரியே நான் வந்து நூறு கிலோமீட்டர் போனேன், அதுக்கப்புறம் என்னால வந்து பறக்கவே முடியல, ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டேன், அதனால நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பறவை சொல்லுது. சரி, நல்ல விஷயம். அடுத்த வாட்டி நீ போறப்ப நீ தனியா போகாத, உன்னோட துணையை கூட்டிட்டு போ, அதாவது உன்னோட கணவரை கூட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி உடனே அந்த பறவையும் சரி அவரோட கணவரை கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பறக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சோர்வு அடைஞ்சிட்டாங்க. சோர்வு அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனா நம்மளால பறக்க முடியாது, விழுந்து செத்து போடுவோம், அதனால திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கரைக்கு திரும்பி வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து அந்த முனிவரை பாக்குறாங்க. முனிவரை, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருநூறு கிலோமீட்டர் போனோம், அதுக்கு மேல எங்களால பறக்க முடியல, இது முன்னாடி பறந்து போனா எங்கேயே விழுந்து இறந்துருவோமோன்னு பயத்துல திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குச்சி எடுத்து கொடுக்குறாரு. அந்த குச்சி எடுத்துக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் பயணம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் எங்க சோர்ந்து போறீங்களோ அந்த இடத்துல கடல் மேல இந்த குச்சியை போட்டு அந்த குச்சி மேல நின்னுக்கோங்க. உங்க கலப்பு தீர்ந்த உடனே, நீங்க உங்களோட சோர்வு தீர்ந்த உடனே நீங்க அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் பறக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பறவைகள் ரெண்டு பேரும் கடலுக்குள்ள போறாங்க. ஒரு குச்சி வச்சிருக்கு, அந்த குச்சி எடுத்து தண்ணியில பொழைச்சு போனோடனே அந்த இடத்துல போய் நின்று கொஞ்ச நேரம் ரெஸ்ட், மறுபடியும் அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் பறக்குறாங்க. அப்படியே வந்து பக்கத்துல இருக்கிற தீவையும் போய் பாக்குறாங்க. நல்லா சுத்தி பார்த்துட்டு திரும்பி வராங்க. திரும்பி வரும்போதும் அதே மாதிரி அந்த குச்சியை வச்சு வச்சே வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ முனிவர்கிட்ட சொல்றாங்க. அங்க முனிவர் கேக்குறாரு, ஏன் போய் ரொம்ப நாள் ஆகி என்னை பார்க்க வரவே இல்லைன்னு. நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அந்த குச்சியை வந்து கடல்ல போட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போனோம். போன இடத்த போய் நிம்மதியா அந்த தீவு எல்லாத்தையும் சுத்தி பார்த்தோம். இப்பதான் ரெண்டு மாசம் கழிச்சு நாங்க திரும்பி உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு அந்த பறவை சொல்றாங்க. இவருக்கும் ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ரொம்ப சந்தோ இந்த குச்சி எடுத்துக்கிட்டே போனீங்கல்ல, இந்த குச்சி வந்து உங்களுக்கு பாரமா இல்லையா, பெரிய இடஞ் இடைஞ்சலா இல்லையா, எப்படி அந்த குச்சி நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த ரெண்டு பறவையும் சொல்லுது, இந்த குச்சி எடுத்துட்டு போறது வந்து எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நான் எடுத்துக்கிட்டேன், கொஞ்ச நேரம் அவர் எடுத்துக்கிட்டாரு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எடுத்துட்டு போனோம். அப்புறம் இடையில வந்து கொஞ்ச நேரம் சண்டை வேற வந்துச்சு. இந்த குச்சி எடுத்துட்டு போறது நீ வச்சுக்க மாட்டியா, நான் வச்சுக்க மாட்டேன்னு ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே புரிஞ்சுது, அந்த குச்சி எங்களை நாங்க தாங்கிட்டு போறதா நாங்க நினைச்சோம், ஆனா உண்மை அது இல்ல, அந்த குச்சி தான் எங்களை தாங்குச்சு அப்படிங்கிற விஷயத்தையே நாங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க சண்டை கட்டல, போய் பார்த்துட்டு வந்தாச்சு அப்படின்னு இந்த குருவி சொல்லி. இப்படிதான் கல்யாண வாழ்க்கையிலயும் வந்து வீடுங்கிற ஒரு இல்லறம் அப்படிங்கிறது வந்து நம்மளை தாங்கி சுத்தியே இருக்கு. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நாம தான் அந்த இல்லறத்தையே நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்படி இல்லை, அந்த இல்லறம் தான் கணவனையும் மனைவியும் இணைச்சிக்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சிக்காம தான் வந்து நம்ம சண்டை கட்டலாம், நம்ம எல்லாமே பண்ணலாம், நாம தான் பெரிய ஆள் அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கலாம். ஆனால் உண்மையான நம்ம எல்லாத்தையும் ஒரு ஃபேமிலியாக சேர்த்து வைக்கிறது அந்த இல்லற வாழ்க்கை தான் அப்படிங்கிறது தான் நாம் இந்த கதையிலேருந்து. ஓகே நண்பர்களே, இதே போல் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு நம்ம உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.